பாடம் 4. இலக்கணம். கலந்துரையாடுக. யானை யானை. ம நி மணி. அ இம் மா அம்மா. த இம் பி தம்பி. சி ரு வ இன் சிறுவன். இ இன் தி ரா இந்திரா. பூ செ டி செடி. கா லா இன் காளான். உயர்திணை மனிதர், தேவர் போன்ற பகுத்தறிவு உள்ளவர்களைக் குறிப்பது. எடுத்துக்காட்டு: அ இப் பா அப்பா. க லை ய ர சி கலையரசி. ம ரு த் து வ ர் மருத்துவர். இ இந் தி ர இன் இந்திரன். அஃறிணை உயர்திணை அல்லாத பிற உயிரினங்களையும் உயிரற்ற பொருள்களையும் குறிப்பது. எடுத்துக்காட்டு: க ர டி கரடி. செ டி செடி. பு த் த க இம் புத்தகம். கா ல நி காலணி.